சரி, என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு 42 வயசு ஆகுது.
42 வயசா இருக்கு. மேரேஜ் ஆச்சு, குழந்தைகள் இருக்கா?
மேரேஜ் ஆகி 10 வருஷம் ஆகுது. 2 குழந்தைங்க இருக்கு.
ஓகே, இப்ப என்ன பிரச்சனை சார்?
இப்போ எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ,
வீட்டில் இப்போ அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ முதல்ல
அப்ப யாருக்கு பிரச்சனை சார்? தெளிவா சொல்லுங்க சார், கிளியர் ஆகுது.
அதாவது எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ,
வீட்டை வந்து இப்போ அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. மேலே கை போட்டாலே வேண்டாம் தள்ளி விடுறது.
ஒய்ஃப் விட மாட்டா.
ஆமாம்,
சரி, ஏன்?
அது என்னன்னு தெரியல, பெயினாக இருக்குன்றாங்க.
அவருக்கு என்ன வயசு?
அவங்களுக்கு 38 வயசு ஆச்சு.
சரி, இவ்வளவு நாள் எப்படி போச்சு?
இவ்வளோ நாள் நல்லா தான் போச்சு. இப்போ ஒரு 1 இயராக தான் இப்படி இருக்கு.
சரியா, சரி, டாக்டர் கிட்ட கேட்கலாம் எப்படின்னு.
ஆமாம். ஆ,
டாக்டர்,
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அங்கே டோர் லாக் ஆகிட்டு இருக்கு, கரெக்டான கீ நீங்கள் போடல.
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முதல்ல நாங்கள் நல்லா தான் இருந்தோம்.
ம்.
இப்போ தான் ஒரு ஒன் இயராக தான் சரியாக இது பண்ண மாட்டேங்கிறாங்க, கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி.
மேலே கை போட்டாலே பெயினாக இருக்குன்றாங்க, தள்ளி விட்டுறாங்க.
ம். நீங்கள் என்னைக்காவது ரொம்ப முரட்டுத்தனமாக பெயினாக பண்ணி விட்டீங்களோ?
இல்லை, அப்படிலாம் இல்லையே சார். முதலையாவது ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அப்பயே ஒன்று இது அவங்க ஒன்று ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி பண்ணுவோம். அப்பயே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சு.
சரி, எதனா வந்து அவங்க நகை சாரீலாம் கேட்டு வாங்கி தரலையா?
இப்போ நல்லா
வீட்டில் என்ன ப்ராப்ளமா?
இல்லை.
சரி, பசங்க என்ன வயசாகுது?
பெரியவனுக்கு 9 வயசு ஆகுது, சின்னவன் 5 வயசு ஆகுது.
சரி சரி, தனித்தனியாக தூங்குறீங்களா இல்லை பசங்களோட தூங்குறீங்களா?
எல்லாம் மண்ணை தான் படுத்திருப்போம்.
சரி
ஆனால் அந்த டயத்தில் நாங்கள் ரூமுக்கு போயிடுவோம் தனியாக.
சரி. இல்லை என்ன சொல்கிறாங்க நீங்கள் ஓப்பனாக கேட்டிருக்கலாமே.
அதுதான் எது போட்டால் காலு கையை போட்டால் கூட அவங்க பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க, இது பண்ணிடுறாங்க.
இல்லை சார், காலு கை போகிறது வந்து பேசுனீங்களான்னு கேட்டேன்.
அதான் சார் வேண்டான்றாங்க.
ஏன் வேணான்னு கேட்கலாம் நீங்கள்.
அதை அவங்க சொல்றதுக்கு இது பண்ண மாட்டேங்கிறாங்க. பெயினாக இருக்குது, எனக்கு வலி முடியல,
ஏதாவது பிரச்சனை இருக்கும்ல?
எனக்கு முடியல, வேணாம் வலிக்குது அப்படின்றாங்க. கை போட்டால் வலிக்குதுன்றாங்க, கால் போட்டால் வலிக்குதுன்றாங்க.
இல்லை, இதுக்கு முந்தி நல்லா தானே இருந்தாங்க.
ஆமாம் சார், நல்லா தான் சார் இருந்தாங்க, நல்லா தான் இருந்தது.
இப்ப என்ன டாக்டர், இப்ப என்ன டைட்டா இருக்கா என்ன கேட்டு?
இப்போ 1 இயராக தான் அப்படி இருக்குது. ஆ
இல்லை அதுதான் அவங்க என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து வலிக்குதுன்னா நீங்கள் வந்து இன்சைட் பண்ண சொல்ல அந்த பெயின் இருக்கா, அது மேபி இருக்கலாம். அது இல்லை அவங்க பீரியட்ஸ் வருது அவங்களுக்கு?
பீரியட்ஸ்லாம் ரெகுலராக இருக்குது சார். அதெல்லாம் 28 days 28 நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக ஆயிடுது.
சரி, பீரியட்ஸ் வந்தோன்னா அவங்களுக்கு வந்து லூப்ரிகேஷன் அது வந்து நீங்கள் எப்படி சொல்லுவாங்க, அது வெட்டு அது வந்து ஈரப்பதம் ஆகணும் அவங்களுக்கு, அதெல்லாம் ஆகுது இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்லலாம் கல்யாணம் முடிச்சதுல ஒரு நாளைக்கு 3 வாட்டிலாம் இருந்தோம். அப்போல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி, இப்போ நீங்கள் பசங்க இருக்கிறதால நீங்கள் வந்ததுமே சீக்கிரம் அப்படியே பண்ணிட்டு போகலான்னு விரும்புகிறீங்களா, இல்லை அவங்கள வந்து ரொமான்ஸ்லாம் பண்ணி ஃபோர் ப்ளே பண்ணி பண்ணி விரும்புகிறீங்களா?
அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அவங்க அலோவ் பண்ணுறதே இல்லை. அப்படியே அலோவ் பண்ணாலும் நம்ம இது பண்ணோம்னா நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி போனோம்னா நமக்கு உடனே போயிடுது சார்.
சரி.
அடுத்த உடனே போயிடும். அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, என்னது அவங்க போயிட்டா போயிடுச்சு இதுக்கு தானே அப்படின்ட்டு இதுன்றாங்க.
ம்.
அது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி போகும்போது நமக்கு அப்படி தானே ஆகும். ரெகுலராக இருந்தால் தான் லேட் ஆகும்.
ஆமாம்.
1 மந்த்துக்கு ஒரு வாட்டி போகும்போது உங்களுக்கு சீக்கிரமாக இது
இப்போ ஒரு மாதம் கழிச்சு பண்ண சொல்ல சீக்கிரம் விந்து வந்துடுவே, சீக்கிரம் முடிச்சிட்டுங்க, எனக்கு தேவையில்லைன்றாங்க உங்களுக்கு.
அந்த மாதிரி சொல்கிறாங்க.
சரி சரி.
இல்லைன்னா ஒரே ஒரு டவுட்டு டாக்டர், எனக்கு அவரோடது பெருசா இருக்கான்னு எனக்கு தெரியல.
இல்லை, அப்படி இல்லை அது.
இல்ல
அது அப்படி என்ன ஆரம்ப இல்லை, இப்போ 10 வருஷம் கழிச்சா சார் அது பெருசாக இருக்கு.
இல்லைன்னா கொஞ்சம் ஆயில் போட்டு அந்த டோர் ஓப்பன் ஆயிடும் நினைக்கிறேன்ல சார்?
அப்படி ஆகலாம். அவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ணாதான் இவர் சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து சீக்கிரம் வெளியாகாமல் இருக்கலாம். அது நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி பேசணும் சார்.
சரி.
பேசுறதா இருக்குது, அவங்க ஏதோ மைண்டில் இருக்குது
ஆ
சார். கேட்குதா?
சரி சார், சரி,
அவங்க ஏதோ மனசில் வச்சுருக்காங்க, அதை நீங்கள் ஓப்பனாக பேசி கேட்டால் தான் என்னன்னு புரியும் அது.
Okay sir, ஓகே.
சரிங்களா? நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க.
தப்பா தப்பு இல்லை சார்.
இந்த இல்லை இல்லை, செக்ஸ் விஷயமா தப்பு பண்ணல, வேற ஏதோ ஃபேமிலியில் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதால் அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. அது என்னன்னு கேட்டு புரிஞ்சுக்குங்க அது.
Okay sir, okay,
சரிங்களா?
hello,
Okay sir, நன்றி.
thank you. சொல்லுங்கம்மா.
சீக்கிரமா வருதுனால உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கா அவ்வளவுதானே அந்த மாதிரி?
ஆ அப்படி
சீக்கிரமா வெளியில வருதுன்னு
ஆ
உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கா அவ்வளவுதானே அந்த மாதிரி?
அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது 1 மந்த் ஒரு வாட்டின்னா உங்களுக்கு சீக்கிரமாக தானே வரும்.
சரி, உங்களோட ஒய்ஃபுக்கு இருக்கா அந்த மாதிரி?
அவன் சொல்கிறாங்க
ஆ, என்ன?
இது சீக்கிரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பச்சோனா போயிடுச்சு உங்களுக்கு அப்படின்ட்டாங்க.
சரி சரி, சீக்கிரமா வந்துருச்சு அதனால வேண்டாம் தான்.
ஆ இதுக்கு தானே
சரி, ஓகே. ஹலோ.
இல்லை.